மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது வித்தியாசமான படங்கள் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற படங்களில் இரண்டு படங்கள்லையும் வித்தியாசங்கள் இருக்குது. என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்ப்போம், இந்த படங்களில் என்னென்ன பிராணிகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? என்ன பிராணிகள் இருக்குது என்று சொல்லி நாங்கள் இதில் பார்ப்போம். எங்கே இருக்குது இந்த பிராணிகள் எல்லாம்? ஒரு வயல்வெளியோ இங்கே ஒரு தோட்ட வழியில இருக்கணும். இதில் என்ன இருக்கு? புல்தரைகள் இருக்குது, வானம் இருக்குது, முகில் கூட்டங்கள் இருக்குது, சூரியன் இருக்குது. என்ன இயற்கை. அதை விட வேறு என்ன இருக்குது? வண்ணத்து பூச்சி இருக்குது, என்ன தேனி இருக்குது, வண்டு இருக்குது, வேற எறும்பு இருக்குது, புழு என்ன மண்புழு இருக்குது, அதை விட நுளம்பு இருக்குது. சரியா? பார்ப்போம். மேலே உள்ள படத்துல பாருங்க, வானத்துல எத்தனை முகில் கூட்டங்கள் இருக்குது? எத்தனை முகில் கூட்டம் இருக்குது? இரண்டு முகில் கூட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி சூரியனும் இருக்குது. என்ன சூரியனும் இருக்குது. வேற என்ன இருக்குது? வண்ணத்து பூச்சி இருக்குது. அந்த வண்ணாத்தி பூச்சியின் முகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வண்ணாத்தி பூச்சியின் முகம் எப்படி இருக்குது? சிரிச்சபடி இருக்குதா? இல்லை. தேனி எப்படி இருக்குது? எந்த பக்கம் இருக்குது? வண்ணாத்தி பூச்சிய பார்த்தபடி தேனி இருக்குது. அதே போல வண்டு எறும்பு இருக்குது, இந்த மண்புழு இருக்குது, நுளம்பும் இருக்குது. மேலே உள்ள படத்துல. கீழே உள்ள படத்தை நாங்க பார்ப்போம். மேலே உள்ள படம் மாதிரி முகில் கூட்டங்கள் இரண்டு பகுதியிலையும் இருக்குது.
சூரியனும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த வண்ணாத்தி பூச்சியின் முகத்தை நாங்க பார்ப்போம். அவதானிங்க, அந்த வண்ணாத்தி பூச்சியின் முகம், அதுல இருக்கிற முகம் ஒரு மாதிரி, இதுல இருக்கிற முகம் ஒரு மாதிரி. அப்ப நாங்க இந்த வண்ணாத்தி பூச்சியை சுற்றி வட்டம் போடுவோம். வித்தியாசமா தானே இருக்கு என்ன? அதே போல இந்த தேனி எங்க பார்த்து கொண்டிருக்குது? வண்ணத்து பூச்சியை பார்த்தபடி இருக்குது. கீழே இருக்கிற தேனி எங்க பார்த்தபடி இருக்குது? மட்ட பக்கம் திரும்பி இருக்குது. இந்த வண்டு இருக்குது. இந்த வண்டுக்கு மேல என்ன இருக்குது? ஏதாவது பிராணி இருக்குதா? அங்க இல்ல. கீழே இருக்கிற படத்துல என்ன இருக்குது? ஒரு பிராணி ஒன்று இருக்குது என்ன? அப்ப அது வந்து வேறுபட்டு இருக்குது. இந்த படத்துல அது வேறுபட்டு இருக்குது. மற்ற பிராணிகளை பாருங்க, மற்றதெல்லாம் மேல உள்ள படம் மாதிரியே இருக்குது. இதுல வந்து வண்ணாத்தி பூச்சியின் முகத்துல வித்தியாசம் இருக்குது. தேனி வந்து இருப்பிடம் மாறி இருக்குது. அதே போல இன்னொரு உருவம் ஒன்று, இன்னொரு பிராணி ஒன்று மேலதிகமாக இந்த படத்துல இருக்குது. சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களா? திரும்ப பாருங்க, இந்த வண்ணாத்து பூச்சி, அதே போல இந்த முகில் கூட்டத்துக்கு கீழே ஒரு பிராணிகளும் இல்லை. இங்கே இருக்கிற முகில் கூட்டத்துக்கு கீழே ஒரு பிராணி இருக்குது. அப்ப அது கூடுதலாக ஒரு பிராணியை கொண்டு அமைஞ்சிருக்குது இந்த படம். சரியா? சரி, அடுத்த படத்துல பார்ப்போம். இது என்ன இருக்குது? வானம். வானத்துல முகில் கூட்டங்கள் இருக்குது, மரங்கள் இருக்குது. என்ன இங்க வந்து அழகான மரங்கள் இருக்குது, குதிரை ஒன்று இருக்குது. என்ன குதிரையை பார்ப்போம் நாங்க வடிவா இருக்கா. குதிரை எப்படி இந்த மேற்படத்துல அப்படி இருக்குதுன்னு சொல்லி வடிவா பாருங்க. இந்த குதிரை எப்படி இருக்குது? குதிரையோட முகத்துல என்ன தெரியுதுன்னு பார்க்கணும். அடுத்தது என்ன இருக்குது? ஆடு. என்ன இதுல வந்து ஒரு ஆடு நிக்குது. சரியா? அதே போல பசு, வாத்து, பன்றி, வாத்து, என்ன சேவல், கோழி இருக்குது. கீழுக்கு பாருங்க, அந்த ஆடு இருக்கிற இடத்துல என்ன இருக்குது?
ஆடு இருக்குதா? இல்லை. அப்ப இங்கே ஒரு அம்சம் கூடுதலாக இருக்குது. இதுல அந்த பிராணி இல்லை. அதே போல குதிரையோட முகத்துல அந்த குதிரை என்ன தெரியுது? அதுல பற்கள் தெரியுது. என்ன? அந்த குதிரையில பற்கள். இங்க இருக்கிற குதிரையோட முகத்துல இருக்குதா? இல்லை. அப்ப அங்க வந்து குதிரையோட முகத்துல பற்கள் தெரிகின்றன, ஒரு ஆடு கூட இருக்கு. அதே மாதிரி பன்றி, இந்த பன்றிக்கு கீழே இது இருக்கா? கால் இருக்குது. காலை சொல்லக்கூடாது. அதுக்கு கீழே வேறு ஏதாவது பிராணிகள் இருக்குதா? இல்லை. இங்க பாருங்க என்ன இருக்குது? என்ன இருக்குது? அந்த பன்றியினுடைய கன்று என்ன இருக்குது. சரியா? அப்ப நாங்க இதையும் கண்டுபிடிச்சிட்டோம். வேற என்ன இருக்கு? முகில் கூட்டங்களாக தான் நீங்க பார்க்கலாம். இதுல உள்ள மாதிரி தான் முகில் கூட்டம் எல்லாம் மேலேயும் இருக்குது. அதே போல மரங்களும் அதே போல தான் இருக்குது. சரியா? இந்த இரண்டு பறவைகள் இருக்குது, சேவல் கோழியும் என்று சொல்லுவோம். என்ன? சேவல் கோழி. அதுல பாருங்க, அந்த சேவல்ட கை பக்கம் என்ன இருக்குது? இறகு தெரியுது. என்ன சைட்டால இங்க இருக்குதா? இது இருக்குது. இங்க அது இல்லை. அதே மாதிரி அங்க ஆடு இருக்குது, இங்க அந்த ஆடு இல்லை. இதுல கன்று இருக்குது, இதுல இல்லை. அப்ப இந்த படங்கள்ல இருக்கிற வித்தியாசங்களை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். வேற என்ன இருக்குது வித்தியாசம்? பூமரம் அங்கேயும் இருக்குது, இதுலையும் இருக்குது. அதே போல பசு அங்கும் இருக்குது, இதுலையும் இருக்குது. சரியா? அப்ப இந்த படங்கள்ல இருக்கிற வித்தியாசங்கள், மேலே என்ன இருக்கு? ஆடு இருக்குது, குதிரையிட பற்கள் தெரியுது, இங்க சேவல்ட இறகு தெரியுது. அதே போல இந்த குதிரை வந்து முகத்துல அங்க பற்கள் இருக்கு, இங்க இல்லை. இந்த சேவலுக்கு அங்க இறகு இருக்குது, இங்க இறகு இல்லை. இந்த கன்று இதுல இருக்குது, அங்க இல்லை. அதே போல ஆடு இங்க இல்லை, அதுல இருக்குது. சரி, இந்த படத்தை பார்த்து சொல்லுங்க என்ன செய்யணும்னு சொல்லி, என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த படத்துல என்ன இருக்குது? அழகா ஒரு ஆள் பட்டம் ஏத்தி கொண்டு போற. அடுத்தது ஒரு அப்பாவும் பிள்ளையும் என்ன என்ன செய்யணும்? அந்த குளத்துக்குள்ள வாத்தொண்டு நீந்தி செல்லுறத அழகாக பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறான். வேற இடைக்குள்ள என்ன நடக்குது? ஒரு நாய்க்குட்டி உண்டு பாய்ந்து பாய்ந்து செல்லுது. என்ன வேற என்ன இருக்குது? உங்களை மாதிரி ஒரு அழகான பையன் இருக்கிறார். என்ன மற்றது மரத்துல குருவி ஒன்று தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரை கொடுத்தபடி இருக்குது. சரியா? அதே போல கீழே என்ன நடக்குது? அந்த குளத்துக்குள்ள மேலே என்ன இருக்குது? வாத்து. கீழ் குளத்துல என்ன இருக்குது? மீன் இருக்குது. என்ன? அதே போல இரண்டு பேர் பார்த்தபடி இருக்கிறார்கள். ஒரு ஆள் அங்க நாய்க்குட்டி இருக்குது, இங்க வந்து உங்களை மாதிரி ஒரு சிறுவன் ஒரு ஆள் நிற்கிறார். என்ன பட்டத்துல என்ன இருக்குது? இந்த பட்டம் ஒரு வடிவு, இந்த பட்டம் ஒரு வடிவம். இதுக்கு வால் எல்லாம் இருக்குது. அந்த பட்டத்துக்கு வாழை காணையில. என்ன? அதே போல குருவிகளை பாருங்க. அந்த இரை கொடுக்குற குருவியை பாருங்க, எத்தனை இருக்குண்டு. மேலே இருக்கிற குருவி எத்தனை இருக்குது? இரண்டு குருவிகள் இருக்குது. கீழே இருக்கிற குருவிகள் எத்தனை இருக்குது? மூன்று குருவிகள் இருக்குது. எத்தனை குருவிகள்? மூன்று குருவிகள் இருக்குது. வேற என்ன வித்தியாசம் இருக்குது? கீழே இருக்கிற படத்துல வெளியில போறதுக்கு பாதையெல்லாம் விட்டுருக்குறாங்க, கதவுகள் எல்லாம் இருக்குது. இங்க பாத்தீங்களா? இங்க இருக்குதா? இல்லை. அப்ப இது ஒரு வித்தியாசம், இது ஒரு வித்தியாசம். என்ன? அடுத்தது இங்க மீன் இருக்குது, அங்க வாத்து இருக்குது, அங்க வாத்து இருக்குது. சரியா? அதே போல பட்டத்திலேயும் வித்தியாசம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அங்க சூரியன் இருக்குது, இங்கேயும் சூரியன் இருக்குது. முகில் கூட்டம் இருக்குது, இங்கேயும் முகில் கூட்டங்கள் இருக்கின்றன.
சரியா? அப்ப நாங்க என்ன பார்த்து நாங்கள் படங்கள்ல இருக்கிற வித்தியாசங்களை கண்டுபிடிச்ச நாங்கள் என்ன? வண்ணாத்தி பூச்சி, அதுல இன்னொரு வண்ணாத்தி பூச்சி இருக்குது. என்ன? மேலதிகமாக இங்காலே ஒரு வண்ணத்து பூச்சி இருக்குது. தேனி வண்ணத்து பூச்சியை பார்த்தபடி இருக்குது, இந்த தேனி மற்ற பக்கம் பார்த்தபடி இருக்குது. கண்டுபிடிச்சோம். அடுத்தது குதிரை. என்ன? குதிரைன்ற முகத்தில் இரண்டு படத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதே போல சேவல், ஒரு சேவல் இறக்கை இருக்குது. பன்றி, பன்றியினுடைய குட்டி இருக்குது. என்ன? பன்றியினுடைய குட்டி இருக்குது. சரியா? அடுத்தது பட்டத்தில் வித்தியாசம் இருக்குது. குளத்தில் வாத்து இருக்குது, இந்த குளத்தில் மீன் இருக்குது. அதில் ஒரு நாய்க்குட்டி நிற்குது, இதில் ஒரு சிறுமி இருக்கிறா நிற்கிறா. என்ன? இதில் இரண்டு குருவிகள் இருக்குது, இதில் மூன்று குருவிகள் இருக்குது. இங்கே நாங்கள் வெளியில் போகிறதுக்கு கதவுகள் எல்லாம் இருக்குது, இங்கே அது காணப்படவில்லை. சரியா? அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த படங்களில் வேறுபட்ட உருவங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். சரியா? நாங்கள் 6 படம் பார்த்து நாங்களே இந்த 6 படங்கள்லையும் என்னென்ன உருவம் மேலதிகமாக இருக்கிறதுண்டையும் பார்த்துருக்குறோம், வேறுபட்டிருக்கின்றையும் நாங்கள் பார்த்துருக்குறோம். சரியா பிள்ளைகள்? இன்றைக்கு இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இருந்து பார்த்து படித்து கொண்டிருந்த அனைத்து சின்ன சிறிய சிறார்களுக்கும் எனது நன்றிகள். பாய் குட்டீஸ்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.